بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: قالوا يا أبانا شيخ كبير. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே மனிதர்களின் மீது, ஒரு பிள்ளையின் மீது உலகத்திலே ஒரு தந்தை பாராட்டக்கூடிய அன்பு என்பது விசாலமானது. உலகத்திலே ஒரு பிள்ளையின் மீது மற்றவர்களை விட அதிகமான அக்கறையும் பாசமும், அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சியின் மீது அதிகமான ஏக்கமும் கொண்ட ஒரு உயிர் இருக்குமேயானால் அது தந்தையாக இருக்கிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்தைமார்களுடைய அத்தாக்களுடைய மேன்மைகளை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நிறைய இடங்களில் பேசுகிறான். பிரதானமான ஒரு இடம் ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தந்தை என்ற ஸ்தானத்தில் அவர்கள் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காணாமல் போய்விட்டதற்கு பிறகு அதை நினைத்து அழுத அழுகையை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே வர்ணித்து பேசுகிறான். உலகத்திலேயே அழுததினால் ஒருவருடைய கண் பார்வை போய்விட்டது என்றால், அழுததினால் மாத்திரம் ஒருவருடைய கண் பார்வை போய்விட்டது என்று சொன்னால் அது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம்தான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த தந்தை மாத்திரம்தான் தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி அழுது புலம்பி அவர்கள் பேசியதை அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுகிறான். என்னுடைய மகன் யா அஸஃபா அலா யூசுப், என் மகன் யூசுஃபுக்கு என்ன ஆயிடுச்சோ தெரியலையே, அல்லாஹ்வின் புறத்திலே போயிருந்தாலும் பரவாயில்லையே, ஆனால் அவர் காணாமல் போய்விட்டார், அவருக்கு என்ன நடந்து விட்டது என்பது தெரியவில்லை என்று ஹஜ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுது அழுதி அந்த கண்ணுடைய பார்வையெல்லாம் போய்விட்டது என்ற வரலாற்றை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். ஒரு பிள்ளைக்கு தந்தையின் மீது எந்த அளவிற்கு மரியாதை இருக்க வேண்டும் என்பதை குறித்து ஷரியத்தினுடைய சட்டம் என்ன தெரியுமா? அந்த தகப்பன் தன் தாய் அல்லாது ஏனைய மற்ற பெண்களை ஒரு தகப்பன் மணமுடித்திருந்தால், அதாவது நமக்கு சின்னம்மா முறை, நம்ம அத்தா வேற கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷரியத் சட்டம் என்ன தெரியுமா? அவர் மரணித்ததற்கு பிறகு தந்தையின் மீது இருக்கக்கூடிய மரியாதையின் காரணமாக அவர் திருமணம் முடித்த அந்த பெண்ணை நாம் திருமணம் முடிக்க முடியாது, ஹராம். காரணம் என்ன தெரியுமா? அந்த தந்தையின் மீது ஒரு பிள்ளைக்கு இருக்க வேண்டிய மரியாதை, ஒரு தந்தையின் மீது ஒரு பிள்ளைக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பு, அதை வெளிப்படுத்துவது. இன்னும் ஷரியத் சட்டம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஒரு தந்தை ஒரு மகனை கொலை செய்து விட்டால் அதற்கு என்ன செய்யப்படாது, பழிவாங்கப்பட மாட்டார், அவர் மன்னிக்கப்படுவார். ஒரு தந்தை தன் பிள்ளையை கொலை செய்து விட்டார் என்பதாக வைத்துக் கொள்ளுங்கள், ஷரியத்தினுடைய சட்டப்படி அதற்கு பழிவாங்கப்பட மாட்டாது, அந்த தந்தை மன்னிக்கப்படுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஒரு ஒரு மகன் ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க இல்லையா? என்ன சஹாபி? அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்க அத்தா வந்து செலவுக்கு பணம் அதிகமாக கேட்டு தொல்லை பண்றாருன்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தந்தையை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு சொன்னாங்க, நீயும் சரி உன் காசு பணமும் சரி உன் தந்தைக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க. தீர்ப்பு.
நீனும் காசு பணமும் உங்க அப்பனுக்கு சொந்தம். நீ என்ன அத்தாவின் மீது ஃபால்ட் பண்ற? நீ என்ன அத்தாவின் மீது குறை சொல்ற? கிடையாது, அவருடைய பொருத்தத்துல தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கு, போ அப்படின்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளையை கொலை செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த தந்தை மன்னிக்கப்படுவார், அவருக்கு பழி தீர்க்கப்பட மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் ஒரு பிள்ளை தன் தந்தையை கொலை செய்து விட்டால் அதற்கு தண்டனை பரிகாரம், அதற்கு தண்டனை உண்டு. ஒரு பிள்ளை தன்னுடைய அத்தாவை கொலை செஞ்சிட்டார்னா அதுக்கு தண்டனை இருக்கு. ஒரு தகப்பன், ஒரு அத்தா தன்னுடைய பிள்ளையை கொன்று விட்டால், கொலை செய்து விட்டால் அதற்கு பழி வாங்கப்பட மாட்டார். ஷரியத்துடைய சட்டம். தந்தை இவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்திலே வைக்கப்பட வேண்டியவர். இன்றைக்கெல்லாம் தாயும் சரி தந்தையும் சரி நம்முடைய வீட்டிலே இருக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய, வேலைகள் வாங்கப்படக்கூடிய சம்பளம் இல்லாத தொழிலாளி. சில நேர சில இடங்களில வீடுகளிலே தாயை தந்தையை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் தான் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறதுக்காக வேண்டி முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விடாம தன்னோடு வைத்திருப்பது என்பது நன்மையை கருதி வைத்திருப்பது, அவர்களின் மூலமாக அல்லாஹ் நம் மீது கிருபை செய்வான் என்ற எண்ணத்தில் வைத்திருப்பவர்கள் சிலர்கள் உண்டு. ஆனாலும் கூட நிறைய இடங்களில் பார்த்தால் பேங்க்ல கியூல நிக்கிறது அத்தா தான் நிற்பார், ரேஷன் கடையில கியூல நிக்கிறது அவங்க அத்தா தான் நிற்பார், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறது அவங்க அத்தா தான் கொண்டு போய் விடுவார், வீட்டுக்கு தேவைகள் பலசரக்கு மளிகை ஜாமா பால்லாம் வாங்குறது அவங்க அத்தா தான் வாங்குவார், வேலை இல்லாத சம்பளம் இல்லாத வேலைக்காரர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய், அந்த அம்மா வீட்டிலே வைத்துக்கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் தான் பிள்ளைய பார்த்துக்கிறதுல இருந்து, பாத்திரங்கள் கழுவுறதுல இருந்து, வீடு கூட்டுறதுல இருந்து மற்ற எல்லா வேலைகளும் தாய் எடுத்து. தகப்பன் வரலாற்றில் ஒரு நிகழ்ச்சி மறந்துடக்கூடாது நம்ம. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிகழ்ச்சியையும் அல்லாஹ் பேசுகிறான், திருக்குர்ஆன் ஷரீஃபில் பேசுறான். ஒரு தகப்பன் எந்த அளவிற்கு மரியாதைக்குரியவர், அவர்கள் எந்த அளவிற்கு மரியாதைக்குரியவர்களாக அவர்களை நடத்த வேண்டும் என்பதை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். மதியன் ஊர்ல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பார்வை இல்லை, வயசாயிடுச்சு. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. அப்ப எல்லாம் என்ன தெரியுமா, பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேரும் இப்ப மாதிரி கலந்தெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ இருக்கக்கூடிய சட்டம், ரெண்டு பேரும் கலந்து எந்த இடத்துலயும் இருக்க மாட்டாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஆடு மேய்ச்சிக்கிட்டு வர்றாங்க. ஆடு மேய்ச்சிக்கிட்டு வர்றாங்க. வரும்பொழுது அந்த வழியே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த வழியே வர்றாங்க. வந்த உடனே பார்க்கறாங்க ஒரு கிணறு. அந்த கிணத்துல வந்து தன்னுடைய ஆடுகளுக்கு மற்றவங்க எல்லாம் தண்ணி குடிக்க வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. வாளியில தண்ணி இறக்கி, வாளியில தண்ணி இறைச்சி ஆடுகளுக்கு தண்ணீர் ஊத்தி கொண்டு இருக்கிறாங்க மத்தெல்லாம். இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் அந்த கிணத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி ஓரமா நிக்கிறாங்க.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த காட்சியை பார்க்கறாங்க. பார்த்துட்டு அவங்க எல்லாம் தண்ணி எல்லாம் ஆட்டுக்கு தண்ணி எல்லாம் இறைச்சி ஊத்தி விட்டு வாளியை எடுத்துட்டு போயிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆண்கள் தன்னுடைய ஆட்டுக்கு தண்ணீர் இறைத்து கொண்டிருக்கிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பொம்பளை பிள்ளைங்கிட்ட போய், ஏம்மா அவங்கெல்லாம் வந்து ஆட்டுக்கு தண்ணி கொடுத்துட்டு நிற்கிறாங்க, இறைச்சி ஊத்திட்டு இருக்காங்க, நீங்களும் போய் ஆட்டுக்கு தண்ணி இறைச்சி ஊற்ற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் நீங்க பொம்பளை பிள்ளைங்களா இருந்து ஆடை இப்படி கொண்டு வந்திருக்கிறீங்க மேய்ச்சலுக்கு அப்படின்னு கேட்கும்போது, அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைங்க பேசிய வரலாறு, காலு யா அபானா ஷேகுன் கபீர், எங்களுடைய தகப்பனுக்கு வயசாயிடுச்சு, முதுமையாக ஆயிடுச்சு, அதனால ஆடுகளை மேய்க்க அவங்களால முடியாது, ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்ட முடியாது, தண்ணீர் இறைத்து அவர்களால் சுமக்க முடியாது, எனவே வாலிப பெண்களாக இருக்கக்கூடிய நாங்கள், வீட்டிலே இருக்க வேண்டிய நாங்கள் எங்களுடைய தந்தைக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி நாங்கள் இவ்வளவு தூரம் வந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களும் பேசிய வரலாறு திருக்குர்ஆன் ஷரீஃபில் இருக்கிறது. அப்ப என்ன செய்யாங்க ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் அவர்கள் கொண்டு வந்த அந்த ஆட்டுக்கு தண்ணீர் இறைத்து அந்த ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டினார்கள். அதற்கு பிறகு ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பணிவிடை அந்த பெண்களுக்கு பிடித்து போய்விட்டது. அவங்க போய் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதற்கு பிறகு அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள ஒரு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்தாங்க. இதெல்லாம் வரலாறு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வரலாற்றிலே என்ன பேசுகிறான் என்று சொன்னால், ஒரு ரெண்டு பெண்கள் வெளியிலே வரக்கூடாத சூழ்நிலையிலே, வெளியிலே வரக்கூடாது என்பதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயும் கூட ஆண்கள் பெண்கள் இரண்டு பேர்களும் கலந்து விடக்கூடாது என்ற நிலை இருந்தும் கூட தன்னுடைய தந்தைக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி வீட்டு வாசலை தாண்டி ஆடுகளை மேய்த்துக் கொண்டு வந்தார்கள் என்பது குறித்து அல்லாஹ் பேசுகிறார். ஆனாலும் கூட நாம ஆம்பளை பிள்ளைங்களாக இருந்தாலும் நம்முடைய அத்தாக்காரங்கள்ட்ட என்ன செய்யறோம், எல்லா விதமான பணிவிடைகளையும் வாங்கி எல்லா இடங்களுக்கும் நம்முடைய அத்தா தான் போறது. அத்தா வருவார் வண்டியில் அனுப்பிச்சு வை, அத்தா வருவார் பால் வாங்கிக்க, அத்தா வருவார் மளிகை ஜாமான் வாங்கி தருவார், அத்தா வருவார் பேங்க் வேலையை முடிக்க சொல்லிடு, அத்தா வருவார் ரேஷன் கடையில் போய் வாங்கி சொல்லு. இதெல்லாம் அத்தா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். தந்தைமார்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்தில நடுவாசல் தந்தை தான். சொர்க்கத்தினுடைய நடுவாசல், பிரதான வாசல் தந்தை தான். எனவே தந்தையினுடைய பொருத்தத்திலே மாத்திரம்தான் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நீங்கள் பெற முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய வரலாறுகளில் ஆங்காங்கே தந்தைமார்களுடைய சிறப்பை குறித்து இன்னைக்கெல்லாம் வந்து ஹஜ்ரத் வந்து ஒருத்தர் சொல்றாரு, ஹஜ்ரத் என் பிள்ளைக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லுங்க ஹஜ்ரத், அவன் என்னையவே அடிக்கிறான் ஹஜ்ரத். அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஒரு பெண்ணின் மீது தந்தையினுடைய கரம் பற்றுவிட்டது என்கிற ஒரே காரணத்திற்காக வேண்டி அந்த பெண்ணை நீ மணமுடிக்க கூடாது என்பதாக ஷரியத் சொல்கிறது. தந்தை கரம் பட்ட பெண்ணை மணமுடிக்க கூடாது மகன் என்பதாக சொல்கிறது. இங்க பார்த்தா அந்த தந்தையவே அடிக்கிறான்னு சொன்னான். அவனுடைய அழிவிற்கு, அவனுடைய நாசத்திற்கு வேறு எதுவும் காரணமாக அமையாது. அல்லாஹ் தாலா பாதுகாக்க வேண்டும். தந்தைமார்களுடைய அந்த துவாவை, அவர்களுக்கான பணிவிடை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள்வாராக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.